இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து ஆடு வளர்க்குறது எல்லாமே நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ வந்து அதுக்கு எப்படி லோன் வாங்கணும், எங்கே போய் வாங்கணும், எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது தான் டீட்டெயிலாக வந்து சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள், அது குட்டி வந்து அது கூடயே போகிறது பார்த்தீங்களா? இப்போ தான் ஈண்ட குட்டினால அதை வந்து கூடயே போய்கிட்டு இருக்கு.
வணக்கம்ண்ணே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கூட செம்பராடு ஒரு ஆள் கூட மேய்ப்பார் சாப்பாட்டு டயத்துக்கு. அது பாருங்க, இப்போ தான் குட்டி ஏண்டுச்சு. பிறந்த உடனே அது எப்படி பால் குடிச்சிட்டு எப்படி நடந்து போகுதுன்னு மட்டும் பாருங்கள். இதே நம்ம வெள்ளாடுன்னா நடக்காது, அது செம்பரி ஆடங்காட்டி எப்படி நடக்குன்னு பாருங்க. அது குடிச்சிக்கிட்டேவும் எவ்வளோ தூரம் நடந்து போகுதுன்னு பாருங்க. ஏண்ட உடனே அது எப்படி அழகாக ஆள் மாதிரியே கொஞ்சம் குடிக்க விட்டுட்டு கூட்டு போகுதுன்னு பாருங்க. அதான் செம்பராடு தான். செம்பராடுனா அப்படி நடந்தோம், வெள்ளாடுனா அது நடக்காது. வெள்ளாட்டம் கூட்டி வந்து படுத்துக்கிடும் பசு மாடு மாதிரி. அது எப்படி போகுதுன்னு பாருங்க. கூட்டுக்கிட்டேவும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு முடுக்கு பால் கொடுக்க விட அப்படியே கூட்டுக்கிட்டே போகுது பாருங்க. எவ்வளோ அழகாக நடக்காடு. செம்பராடு தான் இங்கே காட்டில் வைக்கிட்டுச்சுன்னா தூக்கி சுமக்க வேண்டாம். வெள்ளை ஆடுனா இதை எது மூணு குட்டி நாலு குட்டின்றது தூக்கி சுமக்கணும். இது ஒத்த கூட்டி ஓட்டுறோம், ஒத்த கூட்டி தூக்க வேண்டாம். எப்படி அழகாக பின்னாடியே ஓடுதுன்னு பாருங்க. நம்ம கூட ஒரு ஆள் மேய்ச்சார், அதான் அது ஏண்டுச்சு. அதான் அவன் நான் கூட பார்க்கல, அவன் தான் என்ன தூக்க வேண்டாம் நடக்கும் அப்படின்னா. என்னடா இது ஒரு இதையாக இருக்குது, நம்ம ஆடு மட்டும் ஏன்டா நடக்க மாட்டாக்கு வெள்ளை ஆடு அப்படின்னு பார்த்தேன். அது உண்மையாகவே நடக்கு. நானும் பின்னாடியே பார்க்கேன். அது எப்படி போகுது நாளைக்கு எப்படி கூட்டிகிட்டு போகுது நாங்கள் ஆள் கையை பிடிச்சி கூட்டுற மாதிரி மெதுவாக அதில் பிள்ளைய தூக்கிட்டு போகுது. அதே எனக்கே தெரியல, நானே இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். சரி அவன் சொன்னதுக்கு தூக்க வேண்டாம் அப்படின்னா நாங்களாம் விளையாடி ஈண்டோன்னா தூக்கிட்டு தான் போகணும். வீட்டு வரைக்கும் காட்டில் ஈண்டுச்சுன்னா வீட்டு வரைக்கும் தூக்கிட்டு தான் போகணும். அது நடக்காது, பாலை குடிச்சு பேசாமல் போய் படுத்துக்கிறோம். இது அவ்வளோ எவ்வளோ அழகாக அது நடக்குன்னு பாருங்க. கூடயே அது கொஞ்சம் போல் ஆள் கூட்டு போன மாதிரி கொஞ்சம் பால் குடிக்கோட அப்படியே எவ்வளோ மெதுவாக நடந்துக்கிட்டே இருக்கணுங்க. அதை கரெக்டாக கூட்டிகிட்டு போய் பால் குடிக்கவும் தள்ளி போயிடுச்சுன்னா அது தெரிய மாட்டாக்கு. தெரியல, தள்ளி போகவும் தாய் தெரியல விட்டுட்டு போயிடுச்சு. அது குட்டி போட்டுட்டு வகுத்துக்குள்ள இல்லாமல் மேயுது. இன்னும் அது மேயவும் பாருங்கள். இந்த பாருங்க, அது தாய் ஆடு பார்த்துருச்சுன்னா கூடயே ஓடி போயிடும். பிறந்த உடனே இப்போ தான் பிறந்திருக்கு, ரெண்டு நிமிஷம் தான் ஆகலாம். நான் நடக்க முடிஞ்சு நாங்கள் என்னடா அதை எப்படி நடக்கும், நம்மளே இவ்வளோ நாள் ஆடு வளர்க்கோம், குட்டி நடக்காது, இது எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தா அது உண்மையாகவே நடக்காது. எவ்வளோ தூரம் நடக்கும்னு பார்த்துருக்கேன். அதே செம்பரி ஆடு தான் அப்படி தான் நடக்குமா ஈண்டுட்டு. காட்டில் ஈண்டுச்சுன்னா குட்டி தூக்கி சுமக்கவே வேண்டாமா, பின்னாடியே எவ்வளோ தூரம்னா நடக்கும் வீட்டு வரைக்கும் தூக்காமல். வெள்ளாடுனா அப்படி நடக்காதுங்க. வெள்ளாடுனா ஈன்றக்குள்ளே நடக்கும், பால் குடிச்சிட்டு குட்டி போய் படுத்துக்கிடும். அதே மாதிரி பாருங்கள், அது எப்படி அழகாக குளிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க விட்டுட்டு அது எவ்வளோ தூரம் நடந்து போகுதுன்னு பாருங்க.
இதுதாங்க செம்பரி ஆட்டுக்கும் நம்ம வெள்ளாட்டுக்கும் வந்து ஒரு வித்தியாசம் என்னென்னா இதுதான். அந்த குட்டிகளை வந்து எப்படி நடக்க வச்சு கூப்பிட்டு போகுது பார்த்தீங்களா? ஆனால் செம்பரியா எல்லா ஆடுகளும் வந்து லாபம்தான். வளர்க்குற முறை தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுமே தவிர மற்றபடி வந்து செம்பரி ஆடு, வெள்ளாடு எல்லா ஆடுகளும் வந்து லாபம் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். ஓகேங்க, இன்றைக்கி நம்ம லோன் வந்து எப்படி வாங்கணும் ஆட்டுக்கு வந்து அப்படி சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து லோன் வந்து நீங்கள் கிராமத்து சைடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஊரில் வந்து சொசைட்டி பேங்க் இருக்கும். சொசைட்டி பேங்க்னால் கூட்டுறவு வங்கி. அதில் வந்து நம்ம வந்து ஆடு வளர்க்குறதுக்கு, மாடு வளர்க்குறதுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து லோன் கொடுப்பாங்க. விவசாயிங்களுக்கு வந்து பயிர்க்கடன் கூட தருவாங்க. இப்போ ஆடு வாங்க ஆடு வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து லோன் வந்து கன்ஃபார்மாக கொடுத்துருவாங்க. அங்கே அதாவது நீங்கள் எப் என்ன பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு வந்து பேங்க்கு போகணும். போயிட்டு இந்த மாதிரி வந்து எங்களுக்கு ஆட்டு லோன் வேணும் அப்படி சொல்லிட்டு நீங்கள் கேட்கணும். அவங்களுக்கு வந்து அவங்க வந்து சில ப்ரொசீஜர்லாம் சொல்லுவாங்க. இது வேணும், இதெல்லாம் வேணும் அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ வந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட், அதாவது ஒரு கால்நடை மருத்துவர்கிட்ட ஒரு இது ஒரு கையெழுத்து வாங்கிட்டு வர சொல்லுவாங்க ஒரு ஃபார்மில். அதையுமே வந்து நம்ம வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். சில ஆதார் கார்டு, அப்புறம் பேங்க் கார்டு, இந்த மாதிரி அந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும்ல, அவங்க என்னென்ன கொடுக்கணும் என்னென்ன இது பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுட்டு அதெல்லாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு பேங்க் பாஸ்புக்கு எல்லாமே கொண்டு போய் திரும்ப அவங்க ஃபார்ம் கொடுத்து அதில் வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஃபில் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட லோன் வர்றதுக்கு எப்படியும் வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் கூட ஆகலாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஐம்பது ஆடு அறுபது ஆடு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல அமௌண்ட்டாக வரும். கம்மியாடு எத்தனை ஆடு வச்சுருக்கீங்களோ அத்தனை ஆடை பொறுத்து வந்து அமௌண்ட் வந்து வருங்க. நூறு ஆடு வச்சுருக்கவங்களாம் நல்லா ஒரு லோன் வரும். இது என்ன லோனுனா, அதாவது வருஷம் முழுக்க வந்து நீங்கள் வட்டி கட்ட தேவையில்ல. ஆனால் அந்த ஒரு வருஷம் முடிய போகிற நேரத்தில் வந்து நீங்கள் எல்லா அமௌண்ட்டையும் சேர்த்து கட்டிடணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்னென்னா, ஒரு ஐம்பதாயிரரூவா வாங்கியிருக்கீங்க லோனு அப்படின்னா நீங்கள் அந்த வருஷம் முழுக்க அதுக்கு வந்து வட்டியே நீங்கள் கட்ட தேவையில்ல. அமௌண்ட்டும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டலாம். இல்லாட்டினா வருஷம் முடிவில் அந்த இப்போ முடிய இப்போ நாளைக்கு முடிய போகுதுன்னா ஒரு அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த ஐம்பதாயிரத்தை வந்து ஃபுல்லாக கட்டினா போதுங்க. இதுதான் வந்து அந்த லோன் வந்து ஒரு பெனிஃபிட் என்னென்னா, வட்டி இல்லாத கடன் சொல்லி சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி தான் இந்த இது. மற்ற ஆட்டு லோனுக்கும் மாட்டு லோனுக்கும் இது எல்லாத்துக்குமே ஒரே ப்ரொசீஜர் தான். பயிர்க்கடனுக்கு மட்டும்தான் கொஞ்சம் வந்து மாறுபடும். அதை வந்து நீங்கள் வங்கியிலேயே கேட்டு என்னென்ன கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்டு நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இதுதாங்க ஆட்டு லோன் வாங்குறது ரொம்ப ரொம்ப சேஃப்டி தான். இப்போ ஒரு நம்ம வேற ஒரு இடத்துல வந்து நம்ம போய் வாங்கினாலும் அதுக்கு வந்து வட்டி கட்டணும், இது பண்ணணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் பட் ஆனால் இங்கே வங்கியில் வாங்கும்போது ஒரு வருஷம் வந்து வட்டியில்லா கடன் வந்து தராங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் அந்த ஃபுல் அமௌண்ட்டையும் வந்து கொடுத்தா போதும். இது நல்லா இருக்குல்ல. ஏன்னா நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து ஆட்டுக்கு, எங்கள் வீட்டில் மாடு இருக்கனால மாட்டுக்கு ரெண்டுக்குமே வந்து நாங்கள் வந்து லோன் வாங்கியிருக்கோம். இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக வாங்கிட்டுருக்கோம்.
எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் இது நல்லபடியாக வந்து இந்த லோன் வந்து போய்கிட்டு தான் இருக்குது. ஒரு வருஷம் வட்டி இல்லாத கடன்னா பார்த்துக்கோங்களேன், நல்லது தானே. வெளியே எங்கேயும் வாங்கினாலும் கண்டிப்பாக ஒரு பைசா வட்டி, ஒரு பைசா வட்டி அதுவே குறைஞ்சது, பத்து பைசா வட்டி தான் இப்போல்லாம் கேட்குறாங்க. அதனால் வந்து இந்த காசை வச்சு நம்ம ஆடு பராமரிக்கிறது, இல்லாட்டினா ஆடு நிறையா இன்னும் சேர்த்து வாங்குறது, இதெல்லாம் கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஆடுகளுக்கு தேவையான தீவனங்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து இது பண்ணுறதுக்காக அந்த காசை வந்து நல்லபடியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த இந்த காசை வந்து நம்ம லோனை வந்து அடைச்சா போதும். அதுக்கப்புறம் மறுபடியும் அப்ளை பண்ணுறேன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம், இல்லை வேண்டாம் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். வேணும் அப்படின்னா மறுபடியும் வந்து அவங்க என்னென்ன என்னென்ன கொடுக்க சொல்கிறாங்க, என்னென்ன இது பண்ணுறாங்கன்னு கேட்டுட்டு நீங்கள் வந்து கொடுத்தா போதும். கண்டிப்பாக வந்து ஆடு வச்சுருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லோன் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க. ஆடு இல்லை, நான் இனிமேல் தான் ஆடு வாங்க போகிறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு லோன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக தரமாட்டாங்க. நீங்கள் வந்து ஆடு வச்சுருந்து நீங்கள் லோன் வந்து அப்ளை பண்ணி கொடுத்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்குள் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளேயே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லோன் வந்து வந்துருங்க. இந்த லோன்னால் நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் ஆடு வாங்கி நல்லா அதை பராமரிக்க எல்லாமே வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்க. கூட்டுறவு வங்கியில் தான் கண்டிப்பாக வந்து ஆட்டுக்கு மாட்டுக்கு வந்து லோன் தருவாங்க. கிராமத்து சைடில் வந்து இது வந்து ஈஸியாகவே நல்லாவே கிடைக்கும். நிறைய நிறைய பேர் வந்து எங்கள் ஊரில் வந்து இதனால் பயனடைச்சிருக்காங்க பயனடைஞ்சிருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த லோன் வந்து கிடச்சிருக்கு. ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் ஊரில் எல்லார்கிட்டேயுமே ஆடு மாடு எல்லாமே வந்து இருக்குது. நீங்களும் வேணுன்னா கூட்டுறவு வங்கியில் போய் நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. என் சேனலை மொத மொதல் பார்க்குறீங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த லோன் எப்படி அப்ளை பண்ணுவோம் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன டீட்டெயில்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன்.